தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு ஆத்மா வெற்றி. வாஸ்து சார்ந்த உருட்டுக்கள் அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். உருட்டுக்கள் அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயத்தை வந்து உண்மை என்று சொல்லுகிற நிகழ்வு, அதை மக்களை குழப்புகிற நிகழ்வாக கூட பார்க்கலாம். இந்த நவீன காலத்தில் இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல சொல்லக்கூடிய கருத்து. இதில் வந்து பாதி உண்மைகள் இருக்கும், பாதி பொய்கள் இருக்கும். அந்த பொய் என்று தெரியாமலே சொல்லுகிற வாஸ்து நிபுணர்களை தான் புரிந்து செய்யாத வாஸ்து நிபுணர்கள் என்று சொல்லலாம். அப்போது ஒரு விஷயத்தை முழுவதுமாக அறிந்து கொள்ளாமல் நல்லது எது கெட்டது எது ஒரு பகுத்தறிந்து ஒரு விஷயத்தை சொல்லாத வாஸ்து நிபுணர்கள் எப்படி ஒரு நல்ல விஷயத்தை ஒரு மனிதர்களுக்கு ஒரு மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம். அதன் ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் இந்த பதிவுகள் எல்லாமே. யாரையும் குற்றம் சொல்வதற்கு சொல்லுகிற, எனக்கெல்லாம் தெரியும் மற்றவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லுகிற நிகழ்வுகளில் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இதை பார்க்கிற மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் வாஸ்து பார்க்கிற மக்கள் பார்த்தாலும் கூட இதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை நான் வந்து நீங்களே ஒரு வேளை தவறாக சொல்லியிருந்தாலும் கூட அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நானும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தவன் தான். இன்று அதை நான் என்னை மாற்றிக்கொண்டு மக்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கிறேன் என்று தான் நான் எடுத்துக்கொள்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, ஒரு வீட்டில் ஒரு வீடு இருக்குதுன்னு சொன்னால் இந்த வீட்டில் காம்பவுண்ட் வந்து நம்ம இருக்குது இல்லைன்னு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது பதிவுகளாக இருக்கிறதுனால வேண்டுமென்றால் காம்பவுண்டு நம்ம அமைப்புகள் கூட போட்டுக்கொள்ளலாம். ஒரு வீட்டில் இந்த இடத்துல நம்ம வந்து மெயின் டோர் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம மெயின் டோர் வச்சுருக்கோம். இது ஒரு வரவேற்பறையாக அல்லது ஒரு சிட் அவுட்டாக அல்லது வரவேற்பறையாக இருக்கும் பொழுது இந்த வரவேற்பறை இதற்கு நேராக திறப்புக்கள், அதற்கு பிறகு ஒரு அறை இருக்கும். இந்த அறையில் இதை கிச்சன் கூட வச்சுக்கலாம். ஏன்னா சவுத் அப்படிங்கிறதுனால இதற்கு நேராக ஒரு திறப்புக்கள், இந்த இடத்துல இந்த திறப்புக்கள் உள்ளேவாகவும் இந்த திறப்புக்கள் மேலாகவும் இந்த திறப்புக்கள் இப்படி இப்படி இருக்கின்ற பொழுது இந்த திறப்புக்களை நேர் வைக்கக்கூடாது. அப்போது இந்த இடத்துல ஒரு திறப்புக்கள் இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம மெயின் டோர் வச்சுருக்கோம். மெயின் டோருக்கு அடங்குனது போல் தாராளமாக இருக்கலாம். இது வந்து இந்த இடத்துல இப்படி நம்ம நுழையும் பொழுது இது குத்தாக செயல்படும். இந்த குத்தை எக்காரணம் கொண்டும் வைக்கக்கூடாது. இதுதான் குத்தலாக தவறாக செய்யுமோ தவிர இதனை கழித்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்ய வேண்டும். என்ன என்று சொன்னால், சிலர் சொல்லுவாங்க, இந்த வீட்டில் இந்த செவரை பார்த்துட்டு போகக்கூடாது. இப்போ இந்த இடத்துல நம்ம நுழையிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சிட் அவுட்டாக இருக்கலாம். இந்த இடத்துல தலைவாசலை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து இது ஒரு ஹால் அமைப்பு கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்போது இங்கே நேர் நுழையும் பொழுது இது ஒரு விக்கெட் கேட் மாதிரி, அதாவது ஒரு கிரில் கேட் மாதிரி நம்ம வச்சுருப்போம். அப்படி வைக்கின்ற பொழுது இந்த சுவரை பார்த்துட்டு உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 100% வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது எங்கே வந்தது என்று சொன்னால், தெற்கு பார்த்த வீட்டிற்கு கண்டிப்பாக வடக்கில் ஒரு வாசல் வேண்டும். மேற்கு பார்த்த வீட்டிற்கு கண்டிப்பாக கிழக்கில் ஒரு வாசல் வேண்டும். ஒரு வீடு இருக்குன்னு சொன்னால், ஒரு மேற்கு பார்த்த வீடு இருக்கின்றது. மேற்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் வந்து மேற்கு பகுதியில் வைக்கும் பொழுது இதற்கு நேராக கிழக்கு புறத்தில் ஒரு வாசல் வைக்க வேண்டும். கண்டிப்பாக மேற்கு வாசலுக்கு கிழக்கு வாசல் வேண்டும். தெற்கில் நம்ம வந்து ரோடு சாலை இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு மெயின் டோர் வைக்கிறேன்னு சொன்னால் வடக்கு ஒரு மெயின் டோர் வேண்டும். அதாவது உங்களை பொறுத்தளவில் இந்த தெற்கு வாசல் தான் பிரதான வாசல், என்னை பொறுத்தளவில் இந்த வடக்கு வாசல் தான் பிரதான வாசல். ஒரு மனை இருக்கிறது என்று சொன்னால் வடக்கு பார்த்த மனைக்காகவோ அல்லது தெற்கு பார்த்த மனைக்காகவோ வடக்கில் வாசல் என்பது வேண்டும். மேற்கு வாசலாக மேற்கு பார்த்த வீடுகளுக்கோ அல்லது கிழக்கு பார்த்த வீடுகளுக்கோ கண்டிப்பாக கிழக்கில் ஒரு வாசல் வேண்டும். அப்படி கிழக்கில் வாசல் வரும்போது கண்டிப்பாக மேற்கு புறத்தில் வைக்க வேண்டும் என்பது கிடையாது. இந்த இடத்தில் தாராளமாக நீங்கள் அடைத்து கொண்டு அதற்கு பிறகு இந்த இடத்தில் நேர் சுவர் இருக்கலாம், இந்த இடத்தில் திறப்புகள் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. இந்த விதி என்பது மேற்கு பார்த்த வீடுகளுக்கு கிழக்கு நேராக இடையில சுவர் வரக்கூடாது என்று சொன்ன ஒரு வாஸ்து விஷயம். அது கிழக்கு பார்த்த வீடுகளுக்கும் வடக்கு பார்த்த வீடுகளுக்கும் பொருந்துகிற ஒரு நிகழ்வாக போய்விட்டது. ஆக இப்போ இதில் சொல்லக்கூடிய விஷயம் பாதி உண்மை பாதி பொய். அப்போது இதை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்ததாக ஒரு விஷயம், இந்த சுவர்களை குத்தல்களை எங்கு நம்ம கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீடு அமைக்கின்ற பொழுது இது வரவேற்பறையாக நம்ம வைத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல தலைவாசல் இருக்கும். தலைவாசல் இருக்கின்ற பொழுது இந்த இடத்தில் ஏதாவது ஒரு அமைப்பில் தூண் அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, அதாவது இந்த முனையே குத்தலாக எடுத்துக்கொள்ளும், நேராக குத்தலாக எடுத்துக்கொள்ளும், அல்லது ஒரு தூணை வைத்துக்கொண்டு இந்த இடத்துல திருப்புக்களை ஏற்படுத்திக் கொள்வது, இந்த தூணை குத்தலாக எடுத்துக்கொள்ளும். ஆக ஒரு கட்டிடத்தின் முனைகள் நேரடியாக வாசலுக்கு எந்த வாசலுக்கும் குத்தலாக இருக்கக்கூடாது. ஜன்னல்களுக்கு நீங்கள் குத்தலை பார்க்க வேண்டியதில்லை. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஜன்னலுக்கு கூட குத்தல் பார்ப்பாங்க, வாயில் குத்தல் பார்ப்பாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு அறையிலிருந்து வெளியே வரும் பொழுது நேராக தூண்களோ ஒரு பில்லர் அமைப்போ இருக்கக்கூடாது. சுவர் அமைப்பு என்பது தாராளமாக இருக்கலாம். இதை தெரிந்து கொண்டு ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும். அதனை விடுத்து நேராக இருப்பது இது சுவர் குத்தல் என்று சொல்வது நீங்கள் தவறான மனிதர்களிடம் வாஸ்து பார்க்கிறீர்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.